ಮಾರುದಮು ಎಲ್ಲ ಕಾವಿಯಮೋ ವಲ್ಲು ನೀ ನೀರು ಅಡಿ ದೇವದಯೋ ಯೋ ಕಾದಲಿಯೋ ಅನ್ನ ನಟ ಜಿಂಗ ಜಿಂಗ ಆರಿ ಬಂಗ ಗಟ್ಟಲ ಗಿ ಮಿಕ್ಕ ಆಗಿ ಬಂಗು ಎಲ್ಲ ಲಿತ್ತ ಆನಿ ಅಚ್ಚಿನ ಬೇಗೊಂದ எல்லுடை யச யதギலமயம் நியமக நான் நவடில தெய் பொறவான் வள்ளு கிலம் சக்கரகர் புலி முக்கட்டல சொரிய பல்லே சுறுமகலே காட்கொடி செல்ல நான் சுவையே காட்குடலே பூமுடலே முளுமுடலே கில வடிச்சவலே சுங்ககூடி செல்ல கார் இய மனசில காவல கார் менバதனை போதிலட்ட ரமாய புலி மத்தமند ரகாரி இப்பிட் குட்டி கார் மூல டும் தி மவயுன் இர பாடிடும் நின் சுபைதே குரதே டீய வாடவன்னில கட்டக்கல்ல ஆடும் போது கால் கொண்டு சுக கல்லிக்கும் பாருறது நடக்குற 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 அழகு அவதை அழகு செயல்லைகள் உன்னிடிடா புது ராவிக்கையும் ஒரு தனியால் அடிலி சிதிக்கிடுகன கருகுளி சிவக்கிடுகன மாருகுளி அழகிய அவளது முகமது மயக்கிடும் ஒரு தனி முழுமதி கூந்தலி சிரபுடிச்சவன் காவிய காதலி கரம்புடிச்சவன் ஆர்கட முத்து குளிச்சவன் கண்ணி அலகில சிக்கிடாவிச்சவன் பாரதி கம்பனும் பெடிய மன்வளி மயங்களால் புளை கொண்டது என்பனி சோலகிலி அவள் அன்னகிலி அவள் மாலப்பனி தந்த தங்கமலை கொடி நாதம் ஜாலகிகளா நீங்கள் இங்கள் ஜோசி சுமல கட்டிதவா Some am ready for